ஸ்ரீ குருபியுணம் அனைவருக்கும் நமஸ்காரம் ஒவ்வொரு ஏகாதசி மற்றும் துவாதசியிலுமே அவசியம் கேட்க வேண்டியது அம்பரீஷன் சரித்தம் இன்று வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் துவாதசி தினம் இந்த கார்த்திகை துவாதசியில் கேட்பது மிக மிக விசேஷ பலன் தரும் ஏன்னா அம்பரீஷனது பக்தி துர்வாசர் பரீட்சித்தது ஒரு கார்த்திகை துவாதசி தினத்தில் இதை கேட்பவர் சத்ரு பயம் விலகி சக்கல சுக்கத்தையும் பெறுவார்கள் மேலும் அவர் தம் பக்தி மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு பக்தி என்றது பூர்வ புண்ணிய வசத்தாலேயே ஒருவருக்கு கிடைக்கக்கூடியது கடும் கூட இருந்தால் எப்படி சுகமாக இருக்கும் ஒருவருக்கு இந்த உலகிலும் சரி மேல் உலகிலும் சரி சுகம் மேலுலகம் தரும் இந்த உலக ஏற்படக்கூடிய காக்கக்கூடிய கவச்சமாக இருக்கிறது மேலும் கர்ம வினைகளின் பயனாக வரும் நமது துன்பங்கள் கஷ்டங்கள்ல இருந்து வரும் வெம்மை நம்மளை அதிகம் தாக்காமல் நம்மளை காப்பாற்றுறது அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல நமக்கு மனோ திடத்தை அதை எதிர்கொள்ளும் சக்தியை நமக்கு கொடுக்கிறது பகவத் பக்தி மிகச்சிறந்த பக்திமான்களுடைய சரித்தங்கள் நமக்கு எப்பவுமே உற்சாகம் அளித்து வாழ்வில் நம்பிக்கை கொடுக்கக்கூடியவை கூடியவை அவர்களுக்கு நேர்ந்த சோதனைகள் அதை அவர்கள் தங்களது பக்தியின் சக்தியினால அவர்கள் வெற்றி கொண்ட விதம் எதிர்கொண்ட விதம் இதை படிப்பது கேட்பது நம்மை பண்படுத்தி நம்மை உயர்த்தக்கூடியவை அப்பேற்பட்ட பக்திமான்கள்ல ஒரு அம்பரீஷன் அவரது சரித்தத்தை நாம இந்த துவாதசியில கேட்டு பலன் பெறலாம் அத்துடன் நாராயணியும் தசகம் முப்பத்தி மூணு அம்பரீஷன் சரித்தமும் மற்றும் அம்பரீஷன் இயற்றிய ஸ்ரீ சுதர்சன ஸ்தோத்திரமும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் வைவஷ்வத்த மனுவோட பத்தாவது புதல்வன் நபாகன் நபாகனு அம்பரீஷ சக்கரவர்த்தி மச்சாவதாரம் அம்பரீஷர் ராஜரிஷின் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தர் இந்த பூலோகத்தையே சர்வ சக்தியுடன் ஆண்டார் அவருக்கு சகல செல்வம் அவர்கிட்ட இருந்த போதிலும் அதனால எந்தவித மதிமயக்கம் அடையாதவர் பகவான் மட்டுமில்லாம பகவானின் பரம பக்தர்களான பாகவதர்களையும் மதித்து போட்டி பூஜிப்பவர் பற்றில்லாமல் தான் செய்யக்கூடிய சக்கல செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணம் செஞ்சு அதனால பகவானும் அவரை மெச்சி தன்னுடைய ஆயிரம் முனைகளுடைய சுதர்சன சக்கரத்தை அவரை காப்பாத்துறதுக்காக பகவானே அவர் கழித்தாராம் அப்படின்னா அவருடைய பக்தி எப்பேற்பட்டது அப்படின்றத நாம இதுல இருந்து உணரலாம் அப்படி இருக்கிறப்போ அம்பரீஷன் பகவான் விஷ்ணு பிரீத்திக்காக ஏகாதசி துவாதசி விரதத்தை தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து அனுஷ்டானம் பண்ணார் ஒரு வருடம் முடிந்து இந்த கார்த்திகை மாதம் விரதம் பூர்த்தி ஆற சமயத்துல மூன்று நாட்கள் உபவாசம் அதானும் திரிதின விரதம் தசமி ஏகாதசி துவாதசின்னு திரிதின விரதம்னு சொல்றது மூன்று நாட்கள் உபவாசம் இருந்து யமுனா நதியில நீராடி மதுவனத்துல போய் பகவான் விஷ்ணுவை பூஜை பண்றார் எல்லோருக்கும் பிராமணர்களுக்கெல்லாம் அறுபது கோடி கோதானம் செஞ்சு பகவானை பாகவதர்களை எல்லோரையும் பக்தர்கள் எல்லாம் பூஜை பண்றார் ஆராதனை பண்றா அப்புறம் பூஜையில பங்கெடுத்தாலே எல்லோருக்கும் சிறந்த உணவு கொடுத்து அப்புறம் வேண்டிய பொருள்கள் துர்வாச மகர்ஷி அங்க வரார் அவர் எளிதில் கோபவாசப்படுபவர் சபிக்கும் குணம் கொண்டவர் இந்த துருவாசு பார்த்தோம்னா அம்பரீஷர் ஓடோடி போய் அவர் உபச்சாரம் பண்றா அவருக்கு உட்கார்றதுக்கு ஆசனம் கொடுத்து அவரை மரியாதை பண்ணி சாப்பிட சொல்லி கூப்பிடுறார் அதை ஏத்துனா துர்வாசரம் நான் போய் யமுனா நதியில ஸ்நானம் பண்ணிட்டு வரேன் சொல்லிட்டு அங்க போய் ஸ்நானம் பண்ண போனவர் அங்க பிரம்ம தியானத்துல

தீர்த்தத்தை எடுத்துக்கிறோம் அதே நேரத்துல துர்வாசர் உள்ள நுழையிறார் ரெண்டு கண்களும் சிவக்க மன்னனை அப்படியே தகிக்கிறது போல பார்த்து வர்ற துர்வாசர் உள்ள அம்பரீஷா என்ன காரியம் செஞ்ச அதித்திய விட்டுட்டு பாரண பண்ணலாமா துர்புத்தினால சாஸ்திர விரோதமான காரியத்தை செய்யாம சாப்பிடுறது மலத்தை சாப்பிடுறதுக்கு சமம் அதித்திக்கு சாப்பாடு போடாம சாப்பிடறது பாப்பத்தையே சாப்பிடுவதாகும் நீயே என்ன அதிதியா கூப்பிட்டு இருக்க அப்படி கூப்பிட்டுட்டோ நீ இப்படி சாப்பிட்டா மலத்தில் உள்ள புழு மலத்தையே சாப்பிடறதுக்கு சமம் அதித்திக்காக சாப்பாட தயார் பண்ணி அந்த அன்னத்தை அவருக்கு கொடுக்காம சாப்பிட்டா மிக கொடிய பாபத்தை சாப்பிடுறதுக்கு சமானம் எப்படி தர்மம் செய்யறேன்னு சொல்லிட்டு தர்மத்தையே நாசம் அப்படின்னு அம்பரீஷன் மேல கோபடுற துர்வாசர் அம்பரீஷன் பரம பாவிதா நான் தெரியாம இதை செஞ்சுட்டேன் நீங்கதான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்ல அள்ள அதுக்கு துர்வாசர் சாபம் கொடுக்காம என்னுடைய கோபம் நீங்காதுப்பா அப்படின்னு சொல்லி நீ மீனாக ஆமையாக பன்றியாக விகாரமான உருவம் உள்ள வாமனாக விகாரம் உள்ளவனாக குரூர செயலுள்ள பிராமணனாக ஞானம் இல்லாத க்ஷத்ரியனாக ராஜ்யத்திற்கு அருகன் இல்ல பாஷண்ட தர்மம் கூறுபவனாக கல்கியாக இப்படி பத்து பிறவி எடுப்பான்னு சாபம் கொடுக்கிறார் அப்போ பகவான் என்ன பண்றார் பக்தனுடைய ஹிருதயத்திலேயே வாசம் பக்த ஆச்சே பகவான் என்ன பண்றா அந்த பத்து சாபத்தையும் தானே எத்து பத்து அவதாரம் தசாவதாரம் செய்தார் அப்பையும் துர்வாசருக்கு கோபம் அடங்கல திரும்பவும் சாபம் கொடுக்கிறார் அத பார்த்த பகவான் கோட்டி சூரிய பிரகாசமான தீ ஜுவாலையை கக்கக்கூடிய சுதர்ஷன சக்கரத்தை ஏவினார் அது உக்ரமான ஜுவாலையோட தன்ட வரத பார்த்து பயந்து ஓடுறார் முனிவர் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவா ஷரண் புகுறார் சக்கராயுதத்தை தன்னால மீற முடியாதுன்னு சொல்றார் பிரம்மா துர்வாசர் கைலாயத்துக்கு போறார் சிவனோ ஸ்ரீ விஷ்ணுவையே நீ சரணடைன்னு சொல்றார் சில புராணங்கள துர்வாசர் கோபம் வந்து தன்னுடைய ஜட்டாமுடைய கீழே எடுத்து போட்டோன்னே அதுல இருந்து ஒரு பிசாசு வருது இப்போ அம்பரீஷன் பகவானை வேண்ட அந்த சக்கராயுதம் அந்த பிசாசை தாக்கி அதை பொசுக்கி துர்வாசரை துரத்துறது அப்படின்னு இன்னொரு விதமாக அந்த சக்கராயுதம் பிசாசை துரத்த அது பயந்து ஓடி ஓடி ஒரு கட்டத்துக்கு மேல கோபமாகி தன்னை ஏவிய துர்வாசரையும் துரத்துறது பிசாசு சக்கராயுதம் ரெண்டு நாளும் துரத்தப்படுற துர்வாசர் அப்படின்னு சொல்லப்படுறாரு

ார் அம்பரீஷன் மனசாலையோ வாக்காலோ உடலாலோ யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே செய்யல சத்ருவுக்கும் தீங்கு செய்யாதவன் அவன் தன்னுடைய ஸ்வதர்மத்தை கடைபிடித்தவன் அப்படிப்பட்டவன மிரட்டி இப்படி சாபம் அவனுடைய ஆதித்யத்தை சரியானது அது எப்படி உண்மை அவமதித்ததாகும் அவன் பலமுறை மன்னிக்கும்படி கேட்டான் நீங்க மன்னிக்காதனால் என்னையே சரணடைந்தான் நீங்க சாபம் கொடுக்கறப்போ நானே அவனுடைய உடல்ல இருந்து அதை ஏத்துண்டேன் அதானும் ஒரு பிராமணனுடைய சாபமும் வீணா கூட பக்தனும் சாபத்துக்கு ஆளாக கூடாது நான் ாலேற்றேன் சர்வ பூத்தங்களுக்கும் நன்மை புரியக்கூடிய ஆபத்தை அகற்றுவது என்னுடைய கடமை வேதத்துல தேச காலங்களை ஒட்டி மனிதர்களுக்கு ஆண் எல்லோருக்கும் பொதுவாக சில தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கு அதுல எல்லோருக்கும் ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய ரெண்டு ஏகாதசி துவாசி விரதம் ரொம்ப முக்கியமானது அதை விடுறது மகாதோஷம் துவாதசி பாரணை முக்கியமானது அந்த தர்மத்தை தான் அவை அனுசரித்தான் ஜல பாரணை செஞ்சா அதுக்காக நீங்க சாபம் கொடுத்த உங்களுடைய வாக்கு பொய்க்க கூடாதுன்னு சொல்லி நான் ஏத்துட்டேன் சாபம் இல்லையா அப்போதான் என்னுடைய அரசன்ட்ட சமாதானப்படுத்தவும் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய சக்கர பயம் நீங்க அம்பரீஷனுக்கு சாபம் கொடுத்ததுனால என்னுடைய அவதாரத்துக்கும் நீங்க சகாயமே செய்திருக்கீள் அதனாலேயே நான் இந்த கல்பத்திலும் மத்சியம் கூர்மம் வராகம் நரசிம்மம் வாமனம் பரஸ்ரம் கிருஷ்ணர் புத்தர் கல்கின்ற அவதாரங்களையும் செய்ய போகிறேன் அது பாபிகளுடைய பாபங்க

அஷ்டாங்கமான் நமஸ்காரம் பண்ணி மகர்ஷே என்ன மன்னிச்சிருங்கோ சக்கரமே நீனும் என்னை க்ஷமிக்கணும் முனிவர ஹிம்ச பண்ணாத அவரையும் காப்பாற்றும் என்னையும் மகர்ஷியையும் ரெண்டு பேரையுமே காத்தருள் புரிவாயின் இருக்கரம் கூப்பி வணங்கி அந்த ஸ்ரீ சுதர்ஷன சக்கரத்தை போட்டி ஸ்துதி பண்ணார் நமோஸ்துதே தே ஜன்ம விநாசகாய ததைவ பக்தஸ்ய ரக்ஷனாய விஷ்ணோர் அனந்தத்யுதி தீபிதாய பிராண பிரயாணாதி ஹராய தேத்திய இப்படி அரசன் ஸ்துதி செய்ய சக்கரமும் உனக்கு க்ஷேமமும் உண்டாகட்டும் சொல்லி மறைஞ்சிடுறது இதை படித்தாலும் கேட்டாலும் ஷத்ரு பயம் நீங்கி எல்லோரும் சுக்கத்தை பெறுவார்கள் கடும் நோயும் அண்டாது ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தை வணங்குவதாலும் இந்த ஸ்லோகத்தை சொல்வதாலும் அப்படின்னு சொல்லப்படுது கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் துர்வாசர் திரும்ப வரத்தை எதிர்பார்த்து உணவு உண்ணாமல் காத்திருந்தார் அம்பரீஷன்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது மிக பொருமைசாலியான அம்பரீஷரை மெச்சி துர்வாச மகர்ஷி அவருக்கு எல்லாவிதமான ஆசிகளையும் அளித்தார் அப்புறம் அதி போஜனத்தையும் எடுத்துக்கொண்டு ஆகாயம் பிரம்மலோகத்துக்கு பெறார் அம்பரீஷன் முன்னிருந்ததை விட அதிகமாக பகவான் பக்தி நாளடை உள்ள தன்னுடைய பிரஜைகள்ட அரச ஒப்படைச்சிட்டு இகலோக பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு பகவான் வாசுதேவனிடம் தன்னுடைய மனச நிலைநிறுத்தி மேலான மோக்ஷ சாம்ராஜ்யத்தையும் அடைந்தார் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றான திருவித்துவ கோடுன்ற ஸ்தலமே அம்பரீஷன் முக்தி அடைந்த ஸ்தலம் புராணம் சொல்றது பக்தியின் சக்தியை பகவான் பக்தருக்கு கட்டுப்பட்டவர் பக்த வ்சல் தெளிவாக விளக்கக்கூடியது கூடியது இந்த அம்பரீஷ சரித்தம் இதை படிப்பவர் தியானிப்பவர் கேட்பவர் எல்லோருக்கும் பகவான் மேல் அசையாத பக்தி உண்டாகும் அதன் பலனாக அவர்கள் இகப்பெற சுகம் பெற்று வாழ்வாங்க வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது இப்போ நாம ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் அம்பரீஷன் அவர்களையும் ஸ்ரீ சுதர்ஷன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம் श्री महासुदर्शनस्तोत्रम् अम्बरीशकृतम् अम्बरीश उवाच त्वमग्निर्भगवान् सूर्यस्त्वम् सोमो ज्योतिषाम्पतिः त्वमापस्त्वम् क्षितिर्व्योमवायुर्मात्रेन्द्रियाणि च सुदर्शनमस्तुभ्यम् सकस्राराच्युतप्रिय सर्वास्त्रघातिन्विप्राय स्वस्ति भूयायिडस्पते त्वम् धर्मस्त्वमृतम् सत्यं त्वं यज्ञोऽखिल त्वं लोकपालः सर्वात्मा त्वं तेजः पौरुषं परं नमः सुनाभाल धर्मसेतवे ह्यधर्मशीलासुरधूमकेतवे त्रैलोक्यगोपाय विशुद्धवर्चसि मनोजवाय अद्भुतकर्मणे गृणे त्वत्तेजसा धर्ममयेन संहृतम् तमः प्रकाशश्च धृतो महात्मना दुरत्ययस्ते महिमागिराम्पते त्वद्रूपमेतत् सदसत्परावरम् यदा विसृष्टस्त्वमनञ्जनेन वै बलम् प्रविष्टो जितैत्यदानवम् बाहूदरोर्वङ्शिरोधराणि भृक्नजस्रं प्रथने विराजसे सत्वं जगत्राणखलप्रहाणये निरूपितः सर्वसखो गदाभृता विप्रस्य चास्मत्कुलदैवहेतवे हेतवे विधेहि भद्रं तदनुग्रहो हि यद्यस्ति दत्तमिष्टं वा स्वधर्मो वा स्वनुष्ठितः कुलं नो विप्रदैवं चेद्विजो भवतु विज्वरः यदि नो भगवान् प्रीत एकः सर्वगुणाश्रयः सर्वभूतात्मभावेन द्विजो भवतु विज्वरः इति श्रीमद्भागवते नवमस्कन्धे पञ्चमोऽध्याये अम्बरीषकृत श्रीसुदर्शनस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः Na harihi won. श्रीहरये नमः गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द श्रीमन्नारायणीयम् दशकम्पून् अम्बरीष चरितम् अम्बरीषन् वर्लार् वैव जात नाभाग नामक नरेन्द्र सुतोम्बरीषक सप्तार्णवावृतमहीदयितोपि रेमे त्वत्सङ्गिषु मग्नमना सदैव त्वत्प्रीतये सकलमेव वितन्वतोस्य भक्त्यैव देवनचिरादभृता प्रसादं येनास्य याचन मृतेऽप्यभिरक्षणार्थं चक्रं भवान् प्रविततारसहस्रधारं सद्वादशी व्रतमथु भवदर्चनार्थं। वर्षं दधौ यमुनोपकण्ठे पत्न्या समं मकतिं वितन्वन् पूजाम् द्विजेषु विसृजन् पशुषष्टिकोटिम् तन्नाथपारणदिने भवदर्चनान्ते दुर्वाससास्य मुनिना भवनम् प्रपेदे भोक्तुम् वृतश्च संनृपेण परार्तिशीलो मन्दम् जगामयमुनाम् नियमान् विधास्यन् थ पारणमुहूर्तसमाप्तिखेदाद् वारैव वा पारणमकारि भवत्परेण प्राप्तो मुनिस्तदथ दिव्यदृशा विजानन् क्षिप्यन् क्रुधो जटो वितता न कृत्याम् कृत्याञ्च तामसिधराम् भुवनम् दकन्तीम् अग्रेऽभिवीक्ष्य नृपर्तिनपदा च कम्पे त्वद्भक्तबाधमभिवीक्ष्य सुदर्शनन्ते कृत्यानलं शलभयन् मुनिमन्वधावीत् धावन्नशेषुवनेषु पश्यन् विश्वत्र चक्रमपि ते गतवान् विरिञ्चम् कः कालचक्रमतिलङ्घ्यतीत्यपास्तः सर्वं ययौ स च भवन्तमवन्दतैव भूयो भवन्निलयमेत्यमुनिं नमन्तं प्रोचे भवानख ननु भक्तदासक ज्ञानम् तपश्च विनयान्वितमेव मान्यम् याह्यम्बरीश पदमेव भजेति भूमन् तावत् समेत्य मुनिना सगृहीतपादो राजापसृत्य भवदस्रमसावनौषीत् चक्रे गते मुनिरदादखिला शिशोऽस्मै त्वद्भक्तिमागसि कृतेऽपि कृपाञ्च शंसन् राजा प्रतीक्ष्य मुनिमेकसमामनाश्वान् सम्भोज्य साधु तमऋषिम् विसृजन् भुक्त्वा स्वयं त्वयि ततोऽपि धृतम् रतो भू सायुज्यमाप च पवनेशपायाः श्रीहरये नमः गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द